ஒரு படம் பேழையப்பட்டு அந்த படத்தில் 2.5 மணி நேரம் பார்ப்பவனை கண் சிமிட்ட கூட நேரம் கொடுக்காமல் பார்க்க வைத்த படம் எங்கள் தாத்தா கலைஞர் வசனத்தில் பராசக்தி. பார்த்தோமா? அப்போ எவனோ கடையில விற்கிற மைய வாங்கி கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனால ஊத்துனா அந்த கைப்பட்ட மைய அவ்வளவு பவரா இருந்தா எங்க அண்ணன் தளபதி அவர் சொந்தமா ஊத்துன மைய அது எவ்வளவு பவரா இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுங்க. அடங்கொம்மால ஏண்டா லபடி கப்பால்.
பேனாவில் ஊற்றின மையை வந்து அந்த காட்டு காட்டுதுன்னா எங்கள் தாத்தாவோட சொந்த மை எந்த காட்டு காட்டும்? எந்த மையை சொல்கிறான்னு தெரியல தலைவன்.
பேசிகிட்டு இருக்கும் போது இடையில என் மையை பற்றி ஏதாவது சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
எந்த மையை கொண்டு போய் எந்த மையோட்ரா சேர்க்கிற?
அடங்கொம்மால.
ஆமா, தலைவன் பராசக்தி தாத்தா இருந்து வந்து பேனா மை, ஆனா தலைவன் சொல்றது தாத்தாவோட மை.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.